Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்துட்டு மூணு ரோல் கூட தான். ஆனால் இதை ஃபினிஷ் பண்ணும்போது எனக்கு வந்துட்டு மூணே காலுக்கு மேலே தான் ஆகும். ஏன்னா இது வந்து சொஸ்திகான் பிராண்ட் வயரில் பாருங்கள் எவ்வளோ தின்னாக இருக்குன்னு, நல்லா ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள். பாய் மாதிரி இருக்கு பாருங்கள். எந்த கூடை போட்டாலும் நான் இந்த மாதிரி குச்சி சொருகிடுவேன். ஈக்கங்குச்சி சொருகுனா தான் கூட இங்கே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது பாருங்கள். Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து மூணு ரோல் கூட தான். ஆனால் எனக்கு ஃபினிஷ் பண்ணும்போது மூணே காலு பக்கமாக வந்துடும். ஏன்னு கேட்டால் பாருங்கள், ஒயர் பாருங்கள் எவ்வளோ தின்ன மோட்டாவாக இருக்குன்னு. அதனால தான் எனக்கு வந்துட்டு மூணே கால் ரோல் ஆகுது. ஆனால் கூட பாருங்கள், இந்த மாதிரி முப்பது வச்சுருக்கிறேன். ஒரே பேட்டர்னில் போட்டு போட்டு சலுப்பாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பேட்டர்ன் மாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு முப்பது ஒயர் வெட்டியிருக்கேன். க்ரீனில் வந்து இருபது, லெமன் எல்லோவில் வந்து பத்து, மொத்தம் முப்பது நாட்ஸு, மொத்தம் முப்பது நாட்ஸு. அடிபாகம் வந்துட்டு பதிமூணு வச்சுருக்கேன். பதிமூணு வச்சு ரன்னிங் ஒயர் வச்சு இங்கே பாருங்கள், ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு லைன் நான் போட்டுட்டு வந்துட்டேன். கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டு ஒன்று உங்களுக்கு நான் சொல்லி தரலான்ட்டு இருக்கேன். பாருங்க, அது எப்படி அப்படின்னா இந்த மாதிரி தான். இருங்க, நான் லைட்டாக உங்களுக்கு நான் ஜூம் பண்ணுறேன். பாருங்க, லேடர் not, கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டு. அது வந்துட்டு எப்படின்னா பாருங்க, இருங்க, இதோ இது வந்துட்டு நாம் ரன்னிங் ஒயர் வச்சு ஜாயின் பண்ணி நாலு கார்னரும் இதே பாருங்க, இது மாதிரி நாலு கார்னரும் இதோ இந்த பக்கம் இந்த பக்கம் நாலு கார்னரும் நம்ம திருப்பிட்டு வந்துட்டோம். திருப்பிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண இடத்துலயே வந்து நம்ம இங்கே நிற்கிறோம். இந்த இடம் வந்து ஸ்டார்ட் பண்ணது, இந்த இடம் வந்து நம்ம இப்போ முடிச்சு நிற்கிறது. இதை வந்துட்டு நான் உங்களுக்கு லேடர் not, கண்ணுக்கே தெரியாத லேடர் not ஒன்று நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அது எப்படி அப்படின்னா, நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் பெருசாகவே நாட்டை கொஞ்சம் பெருசாகவே நல்லா பெருசாகவே லூஸ் பண்ணிக்கிங்க. அதப்புறம் கீழே இருக்கிற ஒயரை அப்படியே மேலே லூஸ் பண்ணிங்கன்னா இந்த நாட்டு வந்து மேலே லூஸ் ஆகிரும். இன்னும் நல்லா லூஸ் பண்ணிக்கிங்க. லூஸ் பண்ணிட்டு பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம லூஸ் பண்ணிட்டோம். இருங்க, உங்களுக்கு ஜூம் போட்டல, அதனால ஆ இந்த அளவுக்கு நம்ம லூஸ் பண்ணிட்டு இப்ப நம்ம சுத்தி வந்தோம் இல்லையா, இந்த ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம ரோலோடவே இந்த லூஸ் பண்ண நாட்டுக்குள்ளார இப்படி இடது பக்கமா விட்டு இந்த மாதிரி வலது பக்கம் விட்டுக்கிறோம். பாருங்க, இப்ப வந்துட்டு பூக்குள்ளார விட்டு இந்த மாதிரி வலது பக்கமா நம்ம இந்த ரோலை எடுத்து இப்படி கீழே போட்டுறோம். கீழே போட்டுட்டு கீழே போட்டுட்டு நம்ம லூஸ் பண்ணதை எடுத்து இந்த மாதிரி கரெக்டா விட்டுக்கிறோம். சரிங்களா? விட்டுட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரன்னிங் ஒயர் மேல இருக்கும். அதை வந்துட்டு நம்ம இதை இப்படி உள்ள விட்டு இந்த ரன்னிங் ஒயரையும் இப்படி உள்ள விட்டுக்கிறோம். விட்டுட்டு நம்ம பக்கத்தால எப்பவும் போல பாருங்க, எப்பவும் போல நம்ம நாட் போட போறோம். பாருங்க, இதோ இந்த மாதிரி நாட் போட போறோம். இது ஒரு row, second row. First row பாருங்க. ஃபர்ஸ்ட் ரோக்கு வந்துட்டு இந்த ஒயரை வந்து நம்ம இப்படி சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி எதுவுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கணும்னா இந்த ஒயரை நம்ம இந்த மாதிரி சொருகி விட்டுறலாம். பாருங்க, இந்த மாதிரி சொருகி விட்டுறலாம். சொருகி விட்டுட்டு நம்ம அடுத்த லைன் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த லைனுக்கு வந்துட்டு இந்த ஒயர் இப்படியே ஒரு திருப்பு திருப்பினோம்னா உள்ள போயிடும். போயிட்டு இந்த மாதிரி அடுத்த ரோ போடலாம். அடுத்த ரோலையும் ஒரு ஸ்டெப் பண்ணும். பாருங்க, நான் சுத்தி வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இது வந்து செகண்ட் ரோ. செகண்ட் ரோ நான் வந்து போட்டுட்டு வந்துட்டேன். செகண்ட் ரோ வந்து நம்ம இங்க வந்து ஆரம்பிச்சோம் இல்லையா, செகண்ட் ரோ நாலு கார்னரும் டேர்ன் பண்ணி இந்த இடத்துல வந்து நின்னுட்டேன். இப்போ வந்துட்டு பாருங்க, இங்க ஒரு பூ இருக்குல்ல, அதை நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, போட்டுட்டு நான் வந்துட்டு குட்டியா லேடர் not எப்படி போடுறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மெத்தடை தான் இப்போ வந்து செகண்ட் ரோக்கும் நம்ம யூஸ் பண்ண போறோம். பாருங்க, இதோ இங்க இருக்கிற நாட்டை இப்படி எடுத்து இதோ இப்படி பாருங்க, இங்க குட்டியா ஒரு கேப் இருக்குல்ல, இந்த கேப்பு பாருங்க நல்லா, இந்த கேப்புக்குள்ள இப்படி லேடர் நாட்டு இந்த கேப்புக்குள்ள குட்டியா ஒரு லேடர் not போடுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு மெத்தட் சொல்லி தந்தேன்ல, அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் இந்த லேடர் நாட்டு நம்ம போட போறோம். போட்டங்களா? போட்டு நல்லா டைட் பண்ணிட்டு இது அப்படியே ஒரு உள்ள நல்லா பாருங்க. இதை வந்துட்டு இருங்க கொஞ்சம் ஜூம் பண்றேன் பாருங்க. லேடர் not போட்டுறோம். செகண்ட் ஸ்டெப் ladder knot போட்டோம். போட்டு இதை வந்துட்டு இப்படி உள்ள விட்டு நம்ம தேர்ட் லைனு தேர்ட் லைனுக்கு நம்ம போட போறோம். தேர்ட் லைனுக்கு லேடர் not போட்ட பகுதி விட்டுட்டு இந்த பூ விட்டுட்டு தேர்ட் not போட போறோம். இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எங்க வேணா நம்ம லேடர் நாட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணாலும் டூ ஸ்டெப் லேடர் நாட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டுன்னு சொல்லுவாங்க. நாம பத்து இப்ப நம்ம ரெண்டு லைன் லேடர் not போட்டிருக்கோம் இல்லையா, பாருங்க ரெண்டு லைனுக்கு லேடர் நாட்டு எங்காவது தெரிஞ்சிருக்கான்னு பாருங்க. இது வந்து இப்ப தேர்ட் லைன் கொண்டு போறது. ரெண்டு லைன் நம்ம போட்டோம் இல்லையா, அந்த ரெண்டு லைன்ல எங்காவது லேடர் not தெரியுதான்னு பாருங்களேன். இந்த பூக்குள்ளாரே லேடர் நாட்டு மறைஞ்சு போயிடும். இதுதான் வந்து கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டு. ஃபர்ஸ்ட் ரோக்கு போட்டிருக்கோம், செகண்ட் ரோக்கும் போட்டிருக்கோம். நாம நார்மலா போடுற நாட் வந்து லேடர் not குட்டி குட்டியானாலும் தெரியும். இந்த நாட் பாருங்க தெரியவே தெரியாது. சரிங்களா? இதுதான் வந்துட்டு டூ ஸ்டெப் லேடர் not அப்படின்னு சொல்லலாம். கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டுன்னு சொல்லலாம். இப்ப நம்ம தேர்ட் லைன் வர போறோம் இல்லையா, தேர்ட் லைன் நம்ம பினிஷ் பண்ணும்போது என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நின்னுட்டு இந்த பூவை இதுக்குள்ளார, அதாவது இது லெமன் எல்லோன்னு சொல்லிட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாம்பழ எல்லோ, மாம்பழ எல்லோ இதுக்குள்ளார உள்ள விட்டு எப்பவும் போல நான் குட்டியா லேடர் not போட்டுறேன்னு சொல்றேன்ல, அந்த லேடர் நாட்டுக்கு இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி எப்பவும் போல போட்டு இதை நீங்க பினிஷ் பண்ணிட்டீங்கன்னா பாருங்க, இதோ இதை வந்துட்டு குட்டியா லேடர் not போடுறது எப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மாதிரி இதை வந்து இந்த லேடர் நாட்டை எடுத்து இப்படி போடும்ல, போட்டு எப்பவும் போல இதை விட்டு நாம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம எப்பவும் போல இது பின்னிட்டு வரும் இல்லையா, ரன்னிங் ஒயர் வச்சு ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம பின்னிட்டு வந்துட்டு இந்த இடத்துல வரும்போது மட்டும் நம்ம இந்த மாதிரி குட்டியா லேடர் நாட்டுக்கு போடுற ஸ்டெப்பை யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் முறையில ஒரே ஒரு ட்ரிப்பு மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு யூஸ் பண்றோம். இது செகண்ட் ஸ்டெப்பு. நான் சொல்லிட்டேன், ரெண்டு நான் ரெண்டு லைன் போட்டோம், ரெண்டு லைனுமே உள்ள லேடர் நாட்டே இல்லை. இதுதான் கண்ணுக்கு தெரியாத லேடர் not friends. இன்னொருக்கா புரியலன்னா கூட நான் இன்னொரு வீடியோ போடுறேன் friends. Thank you, thank you very much for all friends. நான் வந்துட்டு எடப்பாடியில் இருக்கேன். எடப்பாடியில் துண்டுக்கு பேர் போன இடம்.
இது வந்துட்டு தறி ஓட்டுற இடம் தான். அதனால என்னோட வீடியோஸில் தறி சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து அஞ்சு மணிக்கு காலையில எல்லாம் அஞ்சு மணிக்கு வந்துடுவாங்க. ஈவினிங் ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். லஞ்ச் டைம் வந்து ஒரு மணி நேரம். அப்போ வந்து வீடியோ போட முடியாது. எனி டைம் ஒரு மணி நேரம் அதுக்குள்ளே நான் வீடியோ எடுத்து போட முடியாது. ஆனால் வந்துட்டு புதன்கிழமை இந்த ஊரில் சந்தை. சந்தை அன்னைக்கு லீவு ஒரு நாள் தான். அந்த நாளில் எல்லா வீடியோவுமே நான் மேக் பண்ணி வைக்க முடியாது இல்லையா? அதனால் தயவுசெய்து என்னோடய வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்க அத்தனை பேரும் கொஞ்சம் எனக்காக இதையும் சகிச்சுக்குங்க friends. Thank you thank you very much for all.